வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்னோட லைஃப்பில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சிறப்பான தரமான நாளாக அமையும் நான் நினைக்கிறேன். நான் எங்கே போக போகிறேன், எதுக்காக போக போகிறேன்றதெல்லாம் என் கூடயே நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சிறப்பான தரமான சம்பவம் பண்ணுறோம், வாங்க போகலாம். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க. இது என் கார் கிடையாது, ஃப்ரெண்டு காரு. காரில் போகும்போது எங்கே போகிறேன்றதை சொல்கிறேன், வாங்க போகலாம். முன்னாடியே சொல்லியிருந்தேன் எங்கே போக போகிறேன் எதுக்கு போக போகிறேன்றத சொல்ல வேண்டிய தருணம் வந்து விட்டது. ஒன்றும் இல்லைங்க, தளபதி வந்து இரண்டு கட்டமாக மாவட்ட செயலாளர்களோட நியமனம் வந்து போட்டாங்க. இன்னைக்கு வந்து மூன்றாவது கட்ட மாவட்ட செயலாளரோட நியமனம் வந்து இன்னைக்கு நடக்க போகுது பனையூரில். நமக்கும் வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் போகிறோம். அங்கே போனாதான் என்ன நிகழ்வு நடக்க போகுது, என்ன மாதிரி நியமனம், ஏதோ தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் இருந்த நமக்கும் ஒரு ஒரு ரெக்கக்னேஷன், ஒரு அங்கீகாரம் தளபதினால நமக்கு கிடச்சிது. இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக நம்ம போகிறோம், அழைப்பு வந்திருக்கு. அங்கே போய் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது என்றதெல்லாம் உங்களுக்கு என்னால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட லைவாக நான் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
விஜய் வருவாருன்னு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க? கண்டிப்பாக வருவாரா அவர்?
இல்லை, நிச்சயமாக வருவார் என்ற மாதிரி தான் தகவல்கள் இருக்குது. நம்பிக்கிட்டு இருக்கேன், வருவார்னு நினைக்கிறேன் நானும்.
சரி, உங்கள் மைண்டில் எக்ஸ்பெக்டேஷன், உங்களை கூப்பிட்டதுக்கான ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லை இல்லை எக்ஸ்பெக்டேஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆல்ரெடி நம்ம தளபதிக்காக பேசிக்கிட்டு இருக்கோம், தளபதிக்காக கட்சிக்காக நம்ம அவர் கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அறிவித்த நாள்லேருந்து, அந்த பிப்ரவரி ரெண்டு கடந்த வருடம் அறிவித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நெருங்குது. அது நம்ம கட்சிக்காக நம்ம தொடர்ந்து களமாடிக்கிட்டு இருக்கோம். சோஷியல் மீடியாலையும் சரி, இதோ இப்போ இந்த யூடியூப்லேயும் சரி, தொடர்ந்து களமாடிக்கிட்டு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது மாவட்ட செயலாளர் நியமனங்கள்லாம் போக அடுத்தடுத்த கட்டமாக வந்து இந்த அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, ஐடி விங்கு, சோஷியல் மீடியா, இந்த செய்தி தொடர்பாளர்களாக அபிஷியலாக அறிவிக்கும் பணிகள்னு அடுத்தடுத்து அண்ணன் பொதுச்செயலாளர்கள் மூலியமா ஒவ்வொன்றும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளையும் வர சொல்லியிருக்காங்க. எதுக்காக வர சொல்லியிருக்காங்க என்னன்றதெல்லாம் அங்கே போனால் தான் எனக்கே என்னன்றது தெரியும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை ரொம்ப ஆர்வமாகவும் எதிர்பார்ப்போட காத்திருக்கேன்.
இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு விஜய் சாரை நேரில் பார்க்க போகிறீங்க.
ம்
ஸோ லாஸ்ட்டாக எப்போ பார்த்தீங்க?
நான் லாஸ்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தேன்.
இப்போது பார்க்க போ இப்போ விஜய் சாரை பார்க்க போகக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் மைண்ட் செட் எப்படி இருக்கு?
இல்லை, எனக்கு வந்து என்னன்னா ஒரு கடவுளை தரிசிக்கும் ஒரு பக்தனாகத்தான் நான் போகிறேன். என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல என் தலைவனை நான் பார்த்தது, அவர் கூட ஃபோட்டோ எடுத்தது. இப்போ அதுக்கு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இத்தனை வருடங்கள் கழித்து அவரை பார்க்குற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அங்கே என்ன நடக்குது, அங்கே அங்கே ஏதாச்சும் பொறுப்புகள் வழங்கப்படுறாங்களான்றதெல்லாம் தாண்டி அவரை பார்த்தாலே போதுன்ற ஒரு ரசிகனான் ரசிகனாகவும் தொண்டனாகவும் தான் நாங்கள் போகிறேன். அவரை பார்க்குற பாக்கியம் கிடைச்சாலே போதும்னு நினைக்கிறேன்.
இல்லை, லாஸ்ட்டாக அந்த புக்ஸ் ஈவெண்ட்டு ஆடியோ லான்ச்லாம் பார்த்துருக்கீங்க.
இல்லை, அது அது போனேன் போனேன் அது அது வந்து தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. இப்போ கிட்டக்க நெருக்கமாக அவரை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கேன்.
பார்ப்போமே, அங்கே போனால் தான் தெரியும். ஏன்னா நம்ம ஓவர் பில்டப் கொடுத்து அங்கே போய் மொக்க ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் உனக்கு தேவையானன்ற மாதிரி ஆகிடும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் ஒரு எம்டி மைண்டோட தான் போகிறேன். ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கும் என்று நம்புவோம். ஐஸ் கட்சி ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். தலைமை அலுவலகத்துக்கு உள்ளே போக போகிறேன். பல நாள் கனவு நிறைவேறுமா இல்லையா பார்ப்போம். காலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடைசியாக கட்சி ஆஃபீஸ்க்கு உள்ளே போகிற ஃபுட்டேஜோடு நின்று இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வெளியே வரேன். வெளியே வந்து ஃபோன்லலாம் சார்ஜெல்லாம் போய் ஊருக்கு வந்து சார்ஜை போட்டு உங்கள்கிட்ட அந்த என்னோடய எமோஷனை ஷேர் பண்ணிடணுன்ற காரணத்துக்காண்டி உடனே வீடியோ போட்டுன்றதுக்காண்டி தான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த நாள் என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நாள். ரொம்ப ரொம்ப முக்கியமான very most important day in my லைஃப்னு சொல்லிக்கலாம். எப்படின்னா, தலைவரோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னா நாளைக்கு நான் அதிகாலை நான்கு மணி காட்சிலாம் இப்போ நம்ம இல்லை, அந்த சபிக்கப்பட்டோம். ஆனால் ஒரு டைமில் நாலு மணி காட்சி இருக்கும். என்ன ஆகும்னா, நாலு மணிக்கு ஷோ நம்ம பார்க்கணுன்றதுக்காண்டி முன்னாள் நைட் நமக்கு சுத்தமாக தூக்கமே வராது. படத்துக்கு போகணும், அதை காலையில் எழுந்துக்கணும் சொல்லி தூக்கமே வராது. அப்படி தான் எனக்கு வந்து நேற்று இரவு இருந்தது. என்னென்னா, கா காலையில் நம்ம போக போகிறோன்னு தெரியும், வர சொல்லிட்டாங்க. நான் வீடியோவில் முன்னாடியே சொன்ன மாதிரி காலையில் நான் கிளம்பி போகிறேன்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வர சொல்லிட்டாங்க. ஆனால் எதுக்காக கூப்பிட்டுருக்காங்க, என்ன காரணம், என்ன பதவி, என்ன போஸ்டிங், தளபதி வராரா இல்லையா, இப்படி பல கேள்விகள் ராத்திரி முழுக்க என்னை அந்த கேள்விகள் வந்து என்னை தூங்க விடலை. ஒரு ஆர்வமாக ஒருவேளை தளபதி வருவாரோ மாட்டாரோன்ற ஒரு அந்த கியூரியாசிட்டி இருக்கு இல்லையா, அதை நம்மளை தூங்க விடாமல் இரவு முழுதும் வந்து நான் பேசிக்கிட்டே ஏதோ ஒன்று புலம்பிக்கிட்டே இருக்கேன். இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, ஒருவேளை அப்படி இருந்தா இப்படி இருந்தான்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன குழந்தை போல அந்த எப்படா விடியும். மற்ற நாட்கள்லாம் வந்து நமக்கு சும்மா அப்படி படுத்தாலே தூக்கம் வந்துடும். ஆனால் நேற்று இரவு மட்டும் நமக்கு சுத்தமாக தூக்கம் வரல. ஏன்னா தலைவனை சந்திக்க போகிறோம், நிச்சயமாக வரப்போறாரா, விஜயை தான் சந்திக்க போகிறோமா, தலைவனை தான் சந்திக்க போகிறோமான்ற அந்த அந்த எதிர்பார்ப்பு வந்து என்னை தூங்கவே விடலை. விடிஞ்ச உடனே அலாரத்துக்கு முன்னாடி நம்ம எழுந்துக்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அதாவது அலாரம் அடித்து எழுந்துக்கிறது ஒன்று, அலாரத்துக்கு முன்னாடி நம்ம எழுந்து அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு நம்ம குளிச்சு ரெடியாகி கிளம்புறது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த நாளானது எனக்கு துவங்கிச்சு. கரெக்டான டைமுக்கு நம்ம போனோம். அங்கே போய் நிர்வாகிகள் எல்லாருமே ஒவ்வொருத்தராக வர தொடங்கினாங்க. நாங்களும் எல்லாரும் போனோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க நான் கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே போனதை. அப்படி தான் போனோம். நான், மற்ற நிர்வாகிகள், செய்தி தொடர்பாளர்கள், இதற்கு முன்னாடி இருந்த நிர்வாகிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீர விக்னேஸ்வர், ரமேஷ், லோயலாமணி, இன்னும் மற்ற நிர்வாகிகள் எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. அது இல்லாத மூன்றாம் கட்டமான மாவட்ட செயலாளர்களுக்கான அந்த விண்ணப்பம் அது கொடுக்கப்பட்டது. அவங்களும் வந்து ஒவ்வொரு மாவட்டம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த மாவட்ட நிர்வாகிகளும் இன்னைக்கு வந்திருந்தாங்க.
நாமெல்லாம் போனோம், வெயிட் பண்ணோம். முதலில் வந்து நம்மளது கட்சியோட மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்தார். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா கோஆர்டினேட் பண்ணி ஒவ்வொருத்தராக எல்லாம் உட்கார வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பெயர்கள் வாசிக்க ஆரம்பித்தார் பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்கள். ஒவ்வொரு பேராக உச்சரிச்சுட்டே வந்தார். இந்த மாதிரி லோயலாமணி ஒவ்வொருத்தராக வாசிக்கும்போது என்னோட பேரும் கூப்பிட்டாங்க. எல்லாரையும் வந்து வாங்க உள்ளே போய் உட்காருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போய் பார்க்கும்போது தான் வந்து அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்களை நான் சந்தித்தேன். அதுக்கப்புறம் சிடி நிர்மல்குமார் அவர்களையும் சந்தித்தேன். அதுக்கப்புறம் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான ராஜ்மோகன் அவர்களையும் சந்தித்தேன், பார்த்தேன். என்னை நான் அறிமுகப்படுத்திக்கிட்டேன். அவங்களும் அவங்க அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. பேசிட்டு அப்புறம் எல்லாருமே உட்காந்தோம். கிட்டத்தட்ட வந்து அந்த டேவை நான் நெருங்கிட்டேன். நான் எதிர்பார்த்த என்னை தூங்க விடாமல் பண்ண என் தலைவனை கிட்டத்தட்ட எட்டு வருடம் கழிச்சு நான் அவரை பார்க்க போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தது கடைசியாக மெர்சல் படத்தப்போ. கிட்டத்தட்ட எட்டு வருடம் கழித்து பார்க்க போகிறேன். என்னோட கவனம், என்னோட சிந்தனை எல்லாமே வந்து அந்த கதவையே நான் பார்த்துட்டு இருக்கேன். எப்போ அந்த கதவு திறக்கும், எப்போ தலைவன் வரப்போகிறார், அந்த முகம் எப்போ பார்க்க போகிறோம். க்ளோஸாக திரையில் பார்த்துருப்போம், கொண்டாடி இருப்போம், விசில் அடிச்சிருப்போம், தூரத்துலேருந்து பார்த்துருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஒரு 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 ரெண்டு அடி மூணு அடி நான் இப்போ இருக்கேன்னா ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு முன்னாடி என் தலைவன் வந்து நிற்க போறாருன்ற ஒரு விஷயம், எப்படா அவர் உள்ளே வருவாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து என்னை விடலை. நான் வந்து கதவையே பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கேன். ஒரு கரகோஷம், வெளியே ரசிகர்களோட அந்த விசில் சத்தம், தலைவான்னு கத்துற அந்த அந்த சத்தம் வந்து கேட்குது நமக்கு. அவ்வளோ அது அவ்வளோ ஒரு குளிரூட்டப்பட்ட ஒரு அறை தான். பட் இருந்தாலும் அந்த அறையிலையும் வந்து வெளியே கத்துற அந்த சவுண்டு கேட்கும்போது அடடா தலைவன் வந்துட்டாரு, தலைவனை நம்ம பார்க்க போறோன்ற அந்த அந்த ஒவ்வொரு செகண்ட்ஸ் நகர்றது இருக்கு பார்த்தீங்களா, அது வேற வேற ஒரு ஃபீல். அதை அனுபவிச்சா மட்டும்தான் முடியும். அந்த மாதிரி திடீர்னு அந்த கதவுகளானது திறக்கப்படுது. தலைவர் அப்படி ஸ்லோவாக என்ட்ரி கொடுத்துட்டு ஹாய் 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 hi ஹாய்னு சொல்லி ரொம்ப சைலண்ட்டாக அவருக்கான அந்த மேனரிசத்தோட ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படி உள்ளே வராரு. உள்ளே வந்து அழகாக அந்த மேடையில் ஏறி நின்று அவர் அவருக்கான அந்த ஸ்பீச்சை கொடுக்குறாரு. யார் யாருக்கு என்னென்ன பதவிகள்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் உறுதிமொழி சொல்லப்படுது. அந்த உறுதிமொழியானது வந்து சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு யார் யாருக்கு என்னென்ன பதவிகள் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான அறிவிப்புகள்லாம் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. யார் யாருக்கு என்ன பதவிகள் கொடுக்கப்பட்டாங்கலாம் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொருத்தராக சொல்லிக்கிட்டே வரும்பொழுது என்னோட பெயர் திரு ராம்குமார் அவர்கள், சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லும்போது அவரோட குரலில் அவரோட வாய்ஸில் என் பேரை நான் கேட்குறேன்னும் போது அது ஒரு நான் செஞ்ச பாக்கியம். அவர் சொல்லி சொல்லும்போது எல்லாரும் கை தட்டுறாங்க. ஏதோ ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல். அவர் நிறைய விஷயங்கள் பேசினாரு. பட் எனக்கு வந்து அவர் முகத்தை மட்டுமே தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன நடந்தது கிட்டத்தட்ட வந்து அவரோட ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. பட் என்ன நடந்ததுன்னே தெரில. ஏதோ அவரை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஷாக் அடித்த மாதிரி ஒரு ஃபீல். அந்த மாதிரி பேசிட்டு ஒவ்வொருத்தராக போகிறாங்க மேடைக்கு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசுகிறாரு, சால்வை போடுறாரு, துண்டை போடுறாரு, அவங்கக்கிட்ட கை கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அப்படி ஒவ்வொருத்தராக போகும்போது அடுத்த டேர்ன் நான் போக போகிறேன். நான் போகிறேன்.
கிட்ட போனவுடனே தலைவர் பார்த்து சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, பிரதர் உங்கள் வீடியோலாம் நான் நான் பார்க்குறேன், நல்லா பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஜெயிக்கிறோன்னு சொன்ன உடனே, அண்ணா நிச்சயமாண்ணா நம்ம ஜெயிக்கிறோம், சம்பவம் பண்ணுறோண்ணா, நிச்சயமாக நான் உங்களோட இருப்பேண்ணா சொல்லி சொல்கிறேன். ஓகே பிரதர் சொல்லி சிரிச்சுக்கிட்டே அழகாக வந்து அந்த சால்வையை போடுறாரு, போட்டு அந்த துண்டை போடுறாரு. நான் உடனே சொல்கிறேன், நான் உங்களை பார்க்குறதுக்கு எனக்கு எட்டு வருஷம் ஆயிடுச்சுண்ணா, லாஸ்ட்டாக பார்த்ததுண்ணா. லாஸ்ட்டாக எப்போ பார்த்தீங்கன்னு கேட்டார். நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் மெர்சல் டைமில் பார்த்தேண்ணா. ஓ அப்படியா, சரி சரி கை கொடுங்கன்னு சொல்லி கை கொடுத்துட்டு அந்த ஃபோட்டோஸில் தான் இப்போ நீங்கள் அந்த பேக்ரவுண்ட்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மோஸ்ட்டு மெமரபுளான ஒரு டே, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எட்டு வருடங்களுக்கு பிறகு தலைவனை பார்த்த ஒரு சந்தோஷம். ஒரு மாநில லெவலில் வந்து ஒரு சோஷியல் மீடியா அந்த விங் அதை பார்த்துக்கிற ஒரு இணை பொறுப்பாளராக நமக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டான முறையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தலைவன் ஜெயிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதுக்கான விஷயங்கள் ஆன்லைன் it wing சார்பாக என்னென்னலாம் பண்ணணுமோ அதை சீரும் சிறப்புமாக செம்மையாக பண்ண வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்குது. வாங்க எல்லாரும் சேர்ந்து தலைவனுக்காக அவரோட நிற்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை ஜெயிச்சு அந்த வெற்றிக்கனியை அவர் உள்ளங்கையில் பரிசாக கொடுக்கணும். அதுதான் என்னோட முதல் இலக்காக நினைத்து பயணிக்க ஆரம்பிப்போம். இந்த வீடியோவை பாருங்கள், சப்ஸ் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.